பாவத்தோடு வாழ்பவர் நிலை. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். பாவத்தோடு வாழ்பவரின் நிலை எப்படி இருக்கும்? ஒரு மனிதன் பாவம் செய்வது இயல்பு, பாவம் குடிக்கொள்வது இயல்பு, பாவத்துக்கு அடிமைப்படுவது இயல்பு. ஆனால் உணர்த்தப்படுகின்ற பொழுது அந்த பாவ வாழ்க்கையை விட்டு அவன் எழும்பி வர வேண்டும். உணர்த்தப்படுகின்ற பொழுது, உரைக்கப்படுகின்ற பொழுது, அறிவிக்கப்படுகின்ற பொழுது அந்த பாவ வாழ்க்கையை விட்டு எழுந்து வராதபடி ஒரு மனிதன் அந்த பாவத்துக்குள் வாழ்வான் என்று சொன்னால், பாவம் அவனுக்குள் வாழும் என்று சொன்னால் அவன் நிலை இழிநிலையாக மாறிவிடுகிறது. அவன் இறந்து போய்விடுகிறான். ஆன்மாவிலே அவன் இறந்து போடுகிறான். ஏனெனில் எசேக்கியேல் 18:4 வாசிக்கிறோம், பாவம் செய்கிற ஆன்மா சாகவே சாகும். ஆக பாவத்தோடு ஒரு மனிதன் பாவத்தை அறிக்கை செய்யாமல் வாழ்கின்ற பொழுது கடவுளுடைய பார்வையிலே அவன் இறந்தவன். இரண்டாவது, கடவுளுடைய பார்வையிலே அவன் காணாமல் போனவனாய் மாறிவிடுகிறான். அதைத்தான் அந்த ஊதாரி பிள்ளையின் உவமையில் நாம் பார்க்கிறோம். உன் தம்பி இறந்து போயிருந்தான், பிழைத்து விட்டான். உன் தம்பி காணாமல் போயிருந்தான், கிடைத்து விட்டான் என்று இயேசு பெருமான் அந்த உவமையை சொல்வதை பார்க்கிறோம் பிரியமானவர்களே. மட்டுமல்ல, பாவத்தோடு வாழ்பவர்கள் கடவுளின் அருளையும் இரக்கத்தையும் இழந்து விடுகிறார்கள். பாவத்தோடு வாழ்பவர்கள் கடவுளுடைய பார்வையிலே அந்நியராய் ஆக்கப்படுகிறார்கள். பாவத்தோடு வாழ்பவர்கள் அடிமை தன்மையை பூண்டவர்களாய், அடிமை வாழ்க்கை, பிசாசுக்கு அடிமைப்பட்டவர்களாய் மாறிவிடுகிறார்கள். கடவுள் கொடுக்கிற உரிமை வாழ்வை, விண்ணக வாழ்வை அவர்கள் இழந்து விடுகிறார்கள் பிரியமானவர்களே. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுளுக்கும் அவர்களுக்கும் இருக்கமான தூரம் அதிகமாகிறது. கடவுளுடைய பிள்ளை என்ற ஸ்தானத்தை அவர்கள் இழந்து போகிறார்கள். கடவுளுக்கும் அவர்களுக்கும் இருக்கிற உறவு அங்கே அற்று போகிறது. ஆக பாவத்தோடு வாழ்வது கடவுளுடைய விருப்பம் அல்ல. பாவத்தை அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு பரலோகத்தின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு ஆத்மா வாழ்ந்திருப்பது போல இந்த பூமியிலே எல்லா வகையிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க வேண்டும் என்பதே கடவுளின் விருப்பம். அத்தகைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.